Welcome back to Manjuma Vlogs. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மஞ்சுமா விலாக்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு இந்த கிளைமேட்க்கு ஏற்ற ஒரு பானம் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாச பிரச்சனையை சரி செய்யக்கூடிய இந்த தேநீர் எப்படி எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தான். சுவாச பிரச்சனை அப்படின்னாலே நிறைய பிரச்சனைக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. அதுலேயும் முக்கியமாக நைட்டு தூங்குறதுக்கு அப்புறம் குறட்டை சத்தம் அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை இப்போ பலரிடை இருக்குது. அதை நம்ம எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு நான் ஒரு 300 ml தண்ணி எடுத்திருக்கேன். சுவாச பிரச்சனையை சரி செஞ்சாலே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பாதி பிரச்சனைகள் சரியாயிடுங்க. அதுக்காக தான் இப்போ இதை எடுத்திருக்கேன். அதுவும் நிறைய பேருக்கு இப்போ இந்த குறட்டை சத்தம், அதுவும் இந்த சீசனில் இந்த கிளைமேட்க்கு தாங்க நிறைய பேருக்கு வரும். அது குறட்டை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லைங்க, மூச்சு விட முடியாமல் வாய் வழியாக வர்றது தாங்க. சரி வாங்க, இதை தயாரிக்கிறதுக்கு நான் ஒரு 300 ml தண்ணி எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டான். அது கொதிச்சுட்டே இருக்கும்போது என்ன பண்ணலான்னா, ஒரே ஒரு ஏலக்காய் அதை தட்டி நசுக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள், மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. அதுவும் வீட்லேயே நம்ம வந்து அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மஞ்சளாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் நீங்கள் வந்து எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் வந்து வீட்டில் வந்து மஞ்சள் மட்டும் எப்போவுமே அரை கிலோ வாங்கி அரைப்பேன். அந்த நீட்டு மஞ்சள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வாங்கி நல்லா வெயிலில் காய வச்சு அரைச்சி எடுத்து வைப்பேன். ஸோ அந்த மஞ்சள் தான் இப்போது ஏலக்காய் ஒன்று போட்டிருக்கேன். நல்லா கொதிச்சிட்ருக்கு தண்ணியில். அடுத்ததாக வந்து ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் அதில் போட்டிருக்கேன். ஸோ இது ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு 10 நிமிஷம் கொதிக்கும். இது கூட அடுத்தது நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீரகமும் பெருஞ்சீரகமும் அது ரெண்டும் போட போகிறோம். இந்த பிரச்சனை, இந்த குறட்டை பிரச்சனை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குங்க. அதாவது பல பேரை தூங்க விட முடியலையே அப்படின்னு அவங்களுக்குள்ளே இருந்தாலும் ஒரு சிலர் அதை கேலி கிண்டல் செய்யும் போது அவங்களுக்கு இன்னும் மன வருத்தமாக இருக்குங்க. அதாவது அது அவங்களையுமே மீறி வர்றதா அப்படின்றது நமக்கு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு விட முடியாத வாய் வழியாக விடும்போது வரக்கூடிய சத்தம் தாங்க அந்த குறட்டை சத்தம். இதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு வீட்லேயே நம்ம ஒரு சூப்பரான ரெமெடி தான். இப்போ இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது அதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜீரகமும் பெருஞ்சீரகமும் ஒரு 10 10 எண்ணிக்கை மாதிரி நீங்கள் இதில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு நல்லா அது வந்து ஒரு இன்னொரு 10 நிமிஷம் நல்லா சிம்லேயே வைங்க, நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதில் இப்போ நம்ம இன்னொன்று என்ன ஆட் பண்ண போகிறோம்னா, ஃபைனலாக கொதிச்சுட்டு இருக்கட்டும். ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேன், அதாவது நீங்கள் எந்த தேனை பயன்படுத்துகிறீங்கனாலுமே சரிதான், அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் வந்து அந்த டம்ளரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம நல்லா கொதிச்சுட்ருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து இதில் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த பானகம் சுடுதண்ணியில் மஞ்சள் போட்டிருக்கோம். பலவித பிரச்சனைக்கு இது வந்து பயன்படுதுங்க. அதாவது சுடுதண்ணியில் இந்த தேன் போட்டு குடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உடல் பருமன் குறைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் சுடுதண்ணியில் ஏலக்காய் போட்டு குடித்தோம் அப்படின்னா சுவாச பிரச்சனை சரி செய்து நைட்டில் நிறைய பேர் தூக்கம் வராமல் ரொம்ப பெரிய பிரச்சனை, அதாவது எதையோ நினச்சிக்கிட்டு தூக்கம் வராமல் இருப்பாங்க, அவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு மருந்தாக இருக்குது இந்த ஒரு பானகம்.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம பெருஞ்சீரகமும் ஜீரகமும் போட்டிருக்கோம். ஜீரண சக்திக்கு ரொம்ப ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருக்குங்க. இந்த ஒரே ஒரு பானகம் எத்தனை விஷயங்களுக்கு பயன்படுதுன்னு மட்டும் பாருங்கள். ஸோ இதை மறக்காமல் வாரத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் குடிச்சிட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா இந்த சுவாச பிரச்சனை சரியாகி உங்களுக்கு மூச்சு நல்லா விடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யார் இருந்தாலும் இதை நீங்கள் கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுங்கள். அவங்க குடிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க பாருங்கள். அதாவது தூங்க போகிறதுக்கு முன்னாடி இரவில் சாப்பிட்டு கிப்ட்டு முடிச்சிட்டதுக்கு அப்புறமா நைட்டு இதை நீங்கள் இந்த ஒரு 200 ml நீங்கள் எடுத்துகிட்டு தூங்கி பாருங்கள். அடுத்த நாள் கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டாகவே சொல்லுவாங்க. இன்றைக்கி எனக்கு அந்த பிரச்சனை இல்லை, நல்லா மூச்சு விட்டேன் நான் அப்படின்னே சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் யாருக்காவது சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பெரிய thanks சொல்லுவாங்க. இது வந்து நான் நிறைய பேர்கிட்ட சொல்லி அவங்க எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் யாருக்காவது இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம அந்த தேன் வந்து அந்த டம்ளரில் போட்டிருக்கோம். ஸோ அந்த இப்போது நல்லா கொதிச்சிருக்கு. அந்த தண்ணியை இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் எடுத்துக்கலாம். 300 ml தண்ணி வந்து இப்போ உங்களுக்கு இந்த ஒரு கிளாஸ் ஃபுல்லாக நான் தண்ணி வச்சேன். இதில் வந்து முக்கால் டம்ளர் தான் தண்ணி ஆயிருக்கும் பாருங்கள். அந்த அளவுக்கு கொதிச்சிருக்கும். இதை சூடு ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்து நல்லா வெது வெது வெதுன்னு குடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. தேன் கலந்து ஜீரகம் போட்டிருக்கோம், பெருஞ்சீரகம் போட்டிருக்கோம், ஏலக்காய் நல்லா வாசமாக மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த லைன்லேயே பார்த்தீங்கன்னா ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், மறக்காமல் அதையும் கொடுத்துக்கோங்க மக்களே. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் சூப்பரான ஒரு கமெண்ட்டை கொடுத்துருங்க. Thank you so much. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க மக்களே. Thank you. Bye.